வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கேஎம் சரத்குமார் M B A முடிச்சிருக்காப்படி. அப்பா பேர் முருகன், அம்மா பேர் தெய்வானை, காரத்தொழுவுங்க. லக்கணம் வந்து கடக லக்கணம், மீனராசி, ரேவதி நட்சத்திரங்க. இருபத்தி நாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பதினொன்று பத்து பிஎம். சுத்த ஜாதகங்க. அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஓனாக வந்து ரொட்டி கடை வச்சுருக்காப்படி. அதாவது காரத்தொழுவில் வந்து பேக்கரி வச்சுருக்காப்படி. ஒரு ரெண்டு பேர் வேலை செய்கிறாங்க. இவங்க வந்து எல்லாம் ஹோல்சேலில் பண்ணிகிட்ருக்காங்க. தம்பி வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு தயாராகிட்டு இருக்காப்படி. அப்படியே சொந்த தொழிலையும் பார்த்துக்கிட்டு இருக்காப்படி. தம்பி பாருங்கள், ஸ்லிம்மாக தான் இருப்பாப்படி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மருதநாடார் சார்ந்தவங்க. அதாவது காடையூரில் பசு வப்பச்சி, அதாவது சந்தனத்தா கூட்டம்னு சொல்லிட்டு. மருத நாடாரும் சம்மதம், கொங்கு நாடாராக இருந்தாலும் சம்மதம். சுத்த ஜாதகம். இதுக்கு மேட்சிங்காக இருந்தால் nine five two four zero six double five eight நைனுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தேவிமணி ஃபோட்டோ ஜாதகம் மித்த விவரம் எல்லாமே உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். வாழ்க வளமுடன். இந்த சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களா இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. நாடார் சொந்தங்களே, அனைத்து நாடார் சொந்தங்களுக்கும் இதை வந்து நீங்கள் பகிரவும். வாழ்க வளமுடன்.